Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான திருவிழா பார்த்துடலாம். இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு வீடியோ மாதிரிலாம் தெரியாது, நம்மளும் ஒரு ஆளாக அந்த திருவிழாவில் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ சூப்பராக நடந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கரம்பயம்ல அங்கே வந்து முன்னோடியான் கோவில் இருக்குது. ஸோ அந்த முன்னோடியான் கோவிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னோடியான் கோயில் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ். இந்த கோயில் வந்து சொல்கிறாங்க, இது வந்து அந்த காலத்துலேருந்து இருக்க கோயில்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக காட்டுக்கு நடுவில் இருந்த கோவில் அது, ஓகேங்களா. இப்போ காடு மெது மெதுவாக அது சரியாகி சரியாகி இப்போ வந்து வயலாக மாறிடுச்சு. ஆக்சுவலாக 6 ஊர் கலந்து செய்கிற ஒரு திருவிழா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் வந்து திருவிழா பண்ணாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த திருவிழா. நிஜமாகவே நான் வந்து பார்த்ததில் ஒரு வித்தியாசமான திருவிழா. அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் எல்லாருமே. பாட்டுக்கு ஆடுறதா இருக்கட்டும், சாமி ஆடுறதா இருக்கட்டும், சாமி கொடுக்குற மரியாதையாக இருக்கட்டும், எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது இங்கே.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே இருக்கிற சாமி எல்லாரையுமே பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும்ல, அப்பா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுதுடா அப்படின்ற மாதிரி இருக்கும். கோவிலுக்கே அதுக்கு தான் நம்ம போகிறது. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணங்களோட வருவாங்க. அப்போ நம்மளே வந்து கோயிலுக்கு போகிற சொல்கிறதே அதுதான், நம்மளுக்கு அங்கே போனால் ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் எல்லாருமே வந்து முடிஞ்ச வரைக்கும் மாதம் 2 வாட்டியாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம வந்து டப்பிங் பேசல. ஏன்னா அந்த லைவ் ஆடியோட நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணும்போது தான் நம்மளும் ஒருத்தர் அதில் இருக்கோம் அப்படின்னு வந்து நமக்கு வந்து உணர்த்தும். அதனால் வந்து மேக்ஸிமம் லைவ் ஆடியோ தான் நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், நாங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு அப்படியே வெளியில் வந்து அந்த தம்பி வந்து காலில் சலங்கை கட்டுறது, அங்கே இருக்கிறவங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விஷயம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா எனக்கும் பசிக்குமில்ல, நானும் சாப்பிட வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு கிடைச்சதே பார்த்தீங்கன்னா வேலன் பார்க்கு தான். ஸோ நாங்கள் அங்கே போயிட்டு, ஏன்னா அங்கே அதான் நான் சொல்கிறேனே, அந்த இடம் பார்க்குறதுக்கே பாருங்களேன் அப்படியே மைண்டே ரிலாக்ஸாக இருக்கும் எனக்கு. ஸோ அங்கே போயிட்டு எங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சாப்பிடணும்னு நினச்சோம். பட் டைம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு சமோசாவை பிச்சு உள்ளே போட்டுட்டு நான் ஒரு பானிபூரி சாப்பிட்டுட்டு அழகாக ஒரு காஃபி அங்கே வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். நாங்கள் வந்து வர்றது முன்னாடியே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. இந்த குதிரை வச்சு செஞ்சது பாருங்க பர்ஃபார்மன்ஸ் அழகா. இவங்களை இந்த 2 குதிரையை பார்த்தீங்கன்னா இங்கே ஊருக்கு வந்ததுலேருந்து நிறைய இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன். இவங்களை என்னைக்காவது ஒரு வாட்டி கிட்ட நின்று இவங்க ஆடுற பர்ஃபார்மன்ஸை ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு நினைப்பேன். அதுக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு அமைஞ்சது.
சாமிக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அழகாக சீர் எடுத்துகிட்டு வர்றதுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே கோயில்கிட்ட போய் நின்றுட்டோம். ரொம்ப சூப்பராக அந்த லைட்டிங்லாம் பார்த்தீங்களா அவ்வளவு அழகு. அதுவும் 6 மணிக்கு மேலே கொஞ்சம் அப்படியே நம்மளுக்கு மாலை பொழுது வர நேரத்தில் இந்த லைட்டெல்லாம் பார்க்கும்போது அப்பா செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியெல்லாம் நைட்டில் நடந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க.
கோயில.
குதிரை ஆட.
வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. ஸோ இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா உண்மையாகவே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அங்கே போனதுலேருந்து கிளம்பி வர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து என்னால் கோயிலுக்கே போக முடியாதுப்பா, எனக்கு டைமே இல்லை அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு மாதத்தில் ஒரு 2 வாட்டியாவது டைம் கிடைக்கும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு. உண்மையாகவே சொல்கிறேன், நம்ம வீட்டில் சாமி கும்பிடுறது டெய்லி விளக்கேற்றி கும்பிடணும், அது வந்து ரொம்ப நல்லது. இதை விட நீங்கள் இந்த 2 நாளாவது வாரத்துக்கு மாதத்துக்கு ஒரு 2 நாளாவது நீங்கள் அப்படி கோயிலுக்கு போயிட்டு வந்து பாருங்களேன், உண்மையாகவே மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்மளுக்கு போன உடனேயே நம்மக்கிட்ட வந்து தெய்வம் இறங்கி வந்து நேரில் பேச மாட்டார், ஆனால் நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் உணர்த்துவார், அந்த ஒரு ஃபீல் கொடுப்பார். கவலையே படாத, நான் இருக்கேன், நீ என்னத்துக்கு இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு அப்படின்னு சொல்லி. அது மாதிரி தான் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்கிறேன், நீங்கள் வந்து எந்த விதமான கவலையில் இப்போ இருந்தாலுமே சரி, அது எல்லாமே சீக்கிரமாக சரியாக போக போகுதுன்னு நினச்சிக்கோங்க. நம்மளுக்கு ஒரு கவலை கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னா நம்மளை பக்குவப்படுத்துறாரு, அதை விட பெரிய நன்மை நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம கையில் ஒரு குழந்தைய வந்து நம்ம எப்படி ஒரு பொருளை வந்து ஈஸியாக நம்ம தூக்கி கொடுத்துட மாட்டோம்ல, அந்த குழந்தைய நம்ம ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். இதுகிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சா இது நல்லா பார்த்துக்குமா அப்படின்றத நம்ம அம்மா அப்பா பார்த்து தான் அந்த குழந்தை கையில் கொடுப்போம். ஸோ அது மாதிரி தான் கடவுளும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் நினைக்கிறேன். அதனால் நம்மளுக்கு அம்மா அப்பாவாக இருந்து அவர் வந்து நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணி இவங்க பக்குவப்பட்டுட்டாங்களா, கொடுத்தா பத்திரமா வச்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பக்குவப்பட்டு ஒன்று கொடுப்பாரு. அதனால் எதுக்குமே கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். எல்லா கோயிலுக்கும் என்னால் போக முடியாதுப்பா அப்படின்னா எல்லா கோயிலுக்கும் போகணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்காவது நீங்கள் போயிட்டு வாங்க, கடவுள் ரொம்ப நல்லா வச்சிருப்பாரு. நாங்களும் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரசாதம்லாம் வாங்கி திருப்தியாக நிம்மதியாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் கொண்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.